கன்னி ராசிக்காரர்களுக்கு 2025 ஆகஸ்ட் மாதம் எத்தகைய ஒரு மாதமாக அமையப் போகிறதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ தொடர்ந்து நம்ம வீடியோஸ்லாம் வந்து அடையும். இப்போ பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் பிறக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி விலகிடுச்சு. அதாவது ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய கேதுவும் ஏழாம் இடத்துல இருந்த ராகுவும் விலகி ஒரு நல்ல ஒரு அமைப்பு கன்னி ராசிக்காரர்கள் நோக்கி போய் கொண்டிருக்கிறீர்கள். அதே சமயத்தில் குரு 10ஆம் இடத்துல இருக்கிறார். அதே சமயத்தில் சனி 7ஆம் இடத்துல இருக்கிறார். ஸோ சனி வந்து ராசியை பார்க்கும் பொழுது குரு ராசியின் பார்வையிலிருந்து விலகிறார். ஸோ அப்படிங்கிறப்போ கொஞ்சம் வேலை பளு அதிகமாகுது, கொஞ்சம் அதிகமாக உழைக்கக்கூடிய அதிகமான அலைச்சல்கள் இருக்கக்கூடிய அமைப்புக்குள்ள நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோங்கிறது தெரியுது. இப்போ 7ஆம் இடத்துல சனி இருக்கும்போது நிறையா ஒரு கான்ட்ராக்டு, நிறையா வந்து ஒரு கொலாபரேஷன், நிறைய பேர்த்த மீட் பண்ணுறது, பங்குதாரர்கள், நண்பர்கள், அது மாதிரி விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது. அதே சமயத்தில் ஆண்டு கிரகமாகிய ராசி அதிபதி புதனே பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல இருக்கிறார். அப்புறம் மாதத்தின் கடைசியில 12க்கு வரார், நட்பு வீட்டுக்கு வரார். அதெல்லாம் பரவாயில்லை. அதே சமயத்துல ராசிக்குள்ளேயே செவ்வாய் இருக்கிறார். ஸோ ராசிக்குள்ளேயே ஆகாத செவ்வாய் இருக்கிறது பார்த்தீங்கன்னா மனம் ரீதியான சில கான்ஃப்ளிக்ட், அது 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால நண்பர்கள், மனைவி, அது மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுக்குறது, கொஞ்சம் ஃப்ரஸ்ட்ரேஷன், கொஞ்சம் தேவையற்ற ஆர்கியூமெண்ட்ஸ் அதெல்லாம் கொஞ்சம் கொடுக்கும், மன குழப்பத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் வந்து செவ்வாய் மாதம் முழுவதுமே இப்படி வந்து ராசிக்குள்ள இருக்கிறது வந்து அது மாதிரி கொடுக்குறார். அது ஆனாலும் குரு 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால பணப்புழக்கிறதுக்கு பிரச்சனை இல்லை. இடம் சார்ந்த விஷயங்கள், வீடு, இடம், அது மாதிரி விஷயத்துக்காக நீங்கள் வந்து ஒன்று ஒரு ரெஜிஸ்டர் பண்ணுறது, ஒன்று வாங்குறது, அதுக்கு பணம் அரேஞ்ச் பண்ணுறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமாக போகக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்குது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு மாறுறார் மாதத்தின் 3வது வாரம். ஸோ இதெல்லாமே ஓரளவுக்கு வர வேண்டிய பணம் எங்கிருந்து எதிர்பார்க்குறோமோ அது வந்து சேரக்கூடிய அமைப்புகள், தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி, இன்வெஸ்டராக இருந்தாலும் சரி, வேலையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு போன வருஷம் கம்பேர் பண்ணுறப்போ இப்போ நல்லாவே தெளிவாக ராகு கேதுகள் ராசி விட்டு விலகுறதுனால ஒன்றுமே ஒரு கிளாரிட்டியோட செயல்படக்கூடிய அமைப்புகள், ஒரு 18 மாசமாக எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் ஒன்று ஒன்று நம்ம மெல்ல செய்யக்கூடிய அமைப்புகள், அதுக்காக மெனக்கிடுதல், இந்த ஃபினிஷிங் ஒர்க்குக்காக சிலதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் தேவைப்படுகிற ஒரு மாதமாக காமிக்குதுங்க. பொதுவாக பார்க்கும் பொழுது சில விஷயங்களை சாதகமாக முடிக்கிறது, இடம், வீடு, வண்டி, வாகனம், சொத்து, தாயார், அது மாதிரி விஷயத்துக்காக சில ஃபோக்கஸ்டான எஃபோர்ட் போட்டு நம்ம காரியத்தை சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதங்களாக, அது மூலமாக பெனிஃபிட் அடையக்கூடிய மாதமாக கண்டிப்பாக ஆகஸ்ட் மாதமும் 2025 ஒரு மாதமாக வருகிறது.